ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேர்ல்டு கப்பை வாங்கினோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருப்பாங்க. ஒரு புறம் வந்து உலகக்கோப்பையை நினச்சி வந்து சந்தோஷப்படுறதா, இன்னொரு புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதா அப்படின்னு தெரியாமல் ரசிகர்கள் வந்து குழப்பம் அடைஞ்சாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். T20 உலகக்கோப்பையை பொறுத்த வரைக்கும் 2007 ஸ்டார்ட் பண்ண அந்த ஒரு வருஷம் நம்ம தலை தோனி தலைமையில் வந்து வேர்ல்டு கப்பை நம்ம வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 17 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் திரும்ப rohit sharma தலைமையில் வந்து உலகக்கோப்பை வந்து வாங்கியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இந்த ஃபைனல் போட்டியில் virat kohli தான் முக்கியமான ஒரு காரணம். 76 ரன்கள் வந்து அவர் அடித்தது தான் இந்திய அணி உலகக்கோப்பையை ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக வந்து அமைஞ்சது. ரோஹித் வந்து கோலி மேலே வச்ச நம்பிக்கையை virat kohli வந்து காப்பாற்றினார். ஏன்னா rohit sharma வந்து virat kohli இது வரைக்கும் வந்து சொதப்பின எல்லா போட்டியையும் சேர்த்து வச்சு ஃபைனலில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு வந்து கண்டிப்பாக அவர் வந்து நல்லா ஆடுவார், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு நான் வந்து நம்புகிறேன் அப்படின்னு ரோஹித் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருந்தார். அந்த நம்பிக்கையை virat kohli வந்து காப்பாற்றி 76 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். அதனால தான் இந்தியா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் உலகக்கோப்பையை வாங்கின கையோடு பார்த்தீங்கன்னா virat kohli இதுதான் வந்து என்னுடைய கடைசி T20 world cup, அதில் வந்து கப்போட முடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரிட்டையர் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அடுத்த ஜென்ரேஷனுக்கு இனிமேல் நான் வந்து இடைஞ்சலாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து வேர்ல்டு கப்பை வாங்கினோன்னா virat kohli சொன்னது. அதுக்கப்புறம் செலப்ரேஷன்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம கேப்டன் ஹிட்மேனும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து T20 ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து ஒரு அதிர்ச்சியான முடிவை வந்து எடுத்திருக்காரு. அப்போ வந்து உலகக்கோப்பையை வந்து வாங்கிட்டோம் அப்படின்னு வந்து சந்தோஷப்படுறதா, வாங்கின கையோட இந்த ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது இவங்க செஞ்ச செயலை பார்த்துட்டு உலக cricket வீரர்களே வந்து அதிர்ச்சியில் வந்து ஆழ்ந்திருக்காங்க. ஏன்னா வந்து உலகக்கோப்பையை வாங்கி செலிப்ரேஷன் ஒரு சைடு போயிட்டுருக்கு. எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு 4-5 நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு ரிட்டையர்மெண்ட் முடிவை வந்து அறிவிச்சிருக்கலாம். ஆனால் வேர்ல்டு கப்பை வாங்கின கையோடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள், இந்திய நிலை இப்போ வந்து ரெண்டு பெரிய தூண்களாக இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்து ஓய்வு முடிவை அறிவித்தது ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியாக வந்திருக்கு. நன்றி.